அல்லாஹூ ரூகத்திற்கு செய்த மிகப்பெரிய அருள் என்னவென்றால் அல்லாஹு நன்மையான மாதங்களையும் நன்மையான நாட்களையும் நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயங்களையும் தீமைகளை அளிக்கக்கூடிய காரியங்களையும் அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாள் வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றார் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் என்று அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹு அப்புல்லாலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் அப்புல் ஆலமின் உதவி செய்கின்றார் கண்ணியத்துக்குரிய வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹத்திலே மிக கண்ணியமான அல்லாஹிடத்தில் மிக சிறப்பு பெற்ற நாட்களை அல்லாஹ் நாம் அடைய போகின்றோம் அந்த நாட்கள் தான் முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் அவனுடைய அல்லாஹர் குரானில் இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலேஹி அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் அபுல் ஆலமின் ஹஜ் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது குரு

அந்த பத்து நாட்கள் ஒரு அப்புலால சத்தியம் செய்கிறாளே அது என்னவென்று முஃபிரியர்கள் எல்லோரும் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த நாள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்

விருப்பமான நாட்கள் இந்த ஐயாமுல் அஷர் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களைப் போன்று வேறு எந்த நாளும் கிடையாது ரமதானுடைய இறுதி இரவுகள் அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்தது அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த பத்து நாட்கள் துல் ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள் தான் ரமதானுடைய இறுதி பத்துடைய இரவுகள் அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த அந்த சுடையது அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் மிக உயர்ந்தது இந்த அதிக சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாஹ் அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹ் தூதர் தூதசல் அல்லாஹ் அலிகுவ சொன்னார்கள் ஆம் ஜிஹாதுபி சபையில் அல்லாஹ் உடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் ஒருவன் போராடுகிறான் அந்த போராட்டத்தில் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும்

இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பலியிடலாம் இடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹிடத்திலே கணக்கி அல்லாவுடைய கணக்கிட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை கொண்டு அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களில் நோன்பு வைக்கலாமா

ஒரு ஹதீத் என்ன சொல்லுகிறது ஒரு ஹதி என்ன சொல்லுகிறது இப்போ இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இல்ல மாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்றால் என்பதை சொல்கிறார் உடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷர் அதை அல்லாவிட என்ன சொல்லுகிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை அயிஷர் அதை அல்லாவி என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் பத்து நாளும் துர்லஹஜ் மாதத்தில் அனுபவித்ததில்லை ஏன் பத்து நாளும் ஒரு ஒரு ஆள் வைக்க முடியாது ஏன் பத்தாவது நாளில் எயிர் வருகிறது அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்களே தவிர முதல் ஒன்பதில் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷா ரதி அல்லா சொல்லவே பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷா ரதி அல்லா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அல கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாவுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐஷா இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மறதியில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த அடிப்படையிலும் என்ற நுன்பு தான் உயர்ந்து தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் பாதையில் ஒருவர் அல்லாவுடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹு அப்பின் அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து 70 ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பாக்கியத்தைமக்கு கொடுப்பார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூஹஜ்ஜு மாததுடைய முதல் 10 நாட்களில் வரக்கூடிய யவ்மு আরাஃபா தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் மா மின் யவ்மின் அக்ஸர மின் அயுஃதிகல்லாஹு மின் النار மின் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் 날 அது আরাஃபாவுடைய 날தான் அரபாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரியாது அல்லா வருவான் அல்லா வருவான் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீசிலே அல்லாஹு அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லா மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜு செய்து முஸ்லீம்களையும் அல்லாஹ் மல்லாக்குவாடாக அல்லாஹுடைய தூதர் சொல்லலாகும் அழகி சொல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமிகளை ஹஜ்ஜிக்கு செல்ல முடியாத பூமிகளுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சியாமு யோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் அல்லாஹுக்கு முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் துக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது இல்ல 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 அல்லா வஹ்தூ லஷ்மிகலா ல இல்லா ஹல்லாஹ் டஹு லஷரி கலா இதுதான் மிகச்சிறந்தது அரசாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய துவ நிகழ்ச்சிக்குரியவர்களே இந்த பத்து நாட்கள் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமீன்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் அலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை இமக்கக் கொடுப்பா இறுதியாக சுருக்கமாய்ஷ்ணா உதுஹையாவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய அந்த உதுஹையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்றவென்றால் அல்லாஹ் அல்லாஹர் அபுல் என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ அல்லது ஐயா முத்த ஷெரீப் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய இந்த நாட்களில் அல்லாஹ் நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான்

கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு விலங்கின அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழியிட முடியும் அவர்கள் அறுத்து பழகிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல அவர்களுடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லா அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கினங்களுடைய சட்டம் என்ன ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்தில் ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதுஹியாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று ஏற்று குரியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக லையனல் அல்லாஹ் ஹு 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 தக்குவாத அல்லாஹிடத்தில் சென்றடைகிறது இப்ராஹிம் அலேவிஸ் இஸ்ராஹி அலிகுஸ் அவருடைய தியாகத்தை நினைவுகூரும் பொருட்டு இப்ராஹிம் தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க கட்டளை போது நான் அறுக்க தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலே இஸ்லாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாஹுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லாஹ் நீ கூடினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் யோதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதமாக சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்து வையுங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் இஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பழியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பழியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது எலுமாக்களுடைய குரான்வுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாமாக எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதிலே ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீசுடைய ஹதீசிலிருந்து அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த அளமாக்கள் இன்னும் கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹூர் அப்புல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் அளமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹூ அப்புல் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமர்கள் இசைது அல்லாஹ்வுடைய பொறுத்தத்தை பெறக்கூடிய நல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கிய அருபரியோடாக அஸ்ஸலாமு அலைக்கும்